ஸோ இன்றைய தினம் உறவு பணம். ஸோ பணத்திற்காக உறவா, உறவுக்காக பணமா? உறவுக்குத்தான் பணம் தேவைப்படுது. பணத்துக்கு உறவுக்கு பணம் தேவைப்படும். பணம் வந்துட்டால் உறவு வந்துடுமா? உறவு வந்துட்டால் பணம் வந்துடும். ஸோ எப்படி வேணாலும் இதற்கு தீர்ப்பு சொல்லலாம். நானும் என் வீட்டில் ஒரு உறவை பற்றி சொல்கிற பொழுது, நான் எனக்கு அடுத்த சேதுபதி, எங்கள் மாமா மகளை தான் கல்யாணம் பண்ண, அடுத்தடுத்து அம்பிகாபதி, அவன் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான், வெளிநாட்டில் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான். எனக்கு அடுத்தவன் வந்து பெரிய எங்களுடைய பூர்வீகத்தெல்லாம் பார்த்துட்டு ஊரில் இருக்கான். அப்போ அவனுக்கு அந்த குடிக்கிற பழக்கம் இருக்குது. நான் சுய வாழ்க்கையிலே போலியாக பேசிக்க, நம்ம குடும்பம் என் குடும்பம், அதனால் யதார்த்தமாக பேசுகிறவங்கள்ட்ட உண்மைதானே, மறைக்க முடியாது. ஊரை விட்டு போனால் கூட தம்பி ராமையா வந்து உண்மையை பேசிட்டு போனாரான்னு சொல்லணும். ஸோ எனது அடுத்த தம்பி, நான் குடும்பத்துக்கு மூத்தவன். என் தந்தை இப்போ இல்லை, என் தாய் இல்லை, மேலே இருக்காங்க. அப்போ தந்தையினுடைய பொறுப்பையும் தாயினுடைய பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கடமைக்குரியவனாகிறேன். அதை நானே ஏற்றுக்கிறேன். ஸோ இப்போ எங்கள் அம்மா அப்பா இருந்தால் என்ன செய்வாங்களோ அதை நான் செய்யணும். செய்யலைன்னா நான் பாதிக்கப்படுவேன், நான் அமைதி குறைந்தவனாக மாறிடுவேன். அப்போ எனக்கு அடுத்தவன் குடிப்பான், தண்ணி சிதைச்சிக்குவான், பார்த்துருப்பீங்க, முக வசீகரத்தை குறைச்சிப்பான், பல்லாம் காசை பார்த்தா குடிச்சிருவான், படுத்துருவான். ஓகே. அப்போ எங்கள் அம்மா இறந்து கொஞ்சம் 6 மாதம் ஆன பொழுது துபாயிலேருந்து என் தம்பி அம்பிகாபதி வந்திருந்தான். நான், சேது, அம்பிகாபதி. எனக்கு அடுத்தவனை அவனுக்கு அடுத்தவன் போடா வாடான்னு பேசுகிறான். என்னடா போடா வாடான்றான், என்னடா குட்டிக்கிறான், என்னடா பான் பராக் போடுறான். டேய் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஆப்ரேஷன் பண்ணா அண்ணன் காசு கொடுப்பாரா, இல்லை நான் கொடுப்பேன்டா, ஆனால் அறுக்கிற பொழுது வலி உனக்கு தாண்டா, போடா வாடான்றான். என்னால் தாங்க முடியல. ஏன் தாங்க முடியலன்னா எனக்கு அடுத்தவன் அவன், அவனுக்கு அடுத்தவன். இம்மிடியட்டாக நான் ஒரு பதில் அவன் சேது அப்படியே உட்காந்துருக்கான், அப்படியே உட்காந்துருக்கான், அப்படியே உட்காந்து, ஏ டேய் அண்ணன் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கான், இந்த நாளைக்கு போயிடுவான். நீ துபாயிலேருந்து வந்திருக்க, நீ நாளை கழிச்சு போயிடுவ, எவ்வளோ ரைட், அமைதி. அவன் காரியக்காரன் அமைதியாக இருந்துட்டு அப்படியே போயிடுவான். திட்டுறான் திட்டுறான், நான் அமைதியாக உட்காந்துருந்தேன். நான் ஏன்னா எனக்கு முன்னாலே பணத்தை பார்த்தவன் வெற்றி பெற்றவன் எனக்கு தம்பியாக இருந்தாலும் அவனுக்கு சல்யூட் அடிக்கணும். பணத்துக்கு மரியாதை கொடுக்குறேன் பாருங்க. பணம் தான் அவனுக்கு பேசக்கூடிய அந்த தைரியத்தை எது கொடுத்தது? போடா வாடான்னு சொல்லக்கூடிய தைரியத்தை எது கொடுத்தது? அவன் வெற்றி பெற்று விட்டான். வெற்றி என்றால் என்ன? பணம். பணம் சம்பாதித்து விட்டான். இவன் அப்படி இல்லை, எனக்கு அடுத்தவன். அவன் திட்டுறான், உனக்கு ஆப்ரேஷன் அறுத்தா காசு நான் தான் கொடுப்பேன்னு பேசுகிறான். இப்படியே உட்காந்தான், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். அவன் நான் பேசாமல் அமைதியாக இருந்தேன். அவனை போடா வாடான்னு சொல்கிறதுல எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. அம்பியா சேது எந்திரிச்சு போயிட்டான். எனக்கு அடுத்தவன் மூணாவது தம்பி கேட்டான், அண்ணே என்னண்ணே எப்போ காசு கொடுத்தாலும் குடிச்சிட்றான், உடம்பை சிதைச்சிக்கிறான், போடா வரான், உங்களுக்கு கோபமே வராதா அப்படின்னு கேட்டான். எனக்கு கோபம் வருப்பா, கோபம் வராமல் மனிதன் இருக்க முடியுமா? அப்படி கோபமே எனக்கு வரலன்னு சொன்னால் அவன் நடிக்கிறான்னு அர்த்தம், பொய் சொல்கிறான்னு அர்த்தம். கோபம் என்பது உணர்வு, அது வந்து தான் தீரும். அதை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஸோ இல்லை எப்படி சேது மேலே கோபம் வர்ற பொழுதெல்லாம் நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கிறீங்க? நான் மெட்ராஸ் கூப்பிட்டு போனேன். அவனுக்குன்னு தனியாக ஒரு வீடு, டிவி. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளை அவன், நாங்களாம் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச பிள்ளைங்க. எங்கள் அப்பா இருந்திருந்தா அவனை அப்படியே லட்டு மாதிரி வச்சு பாதுகாத்துப்பார். ஸோ அவனை நான் வெற்றி பெற்று விட்டேன். எனக்கு ஒரு மெட்ராஸில் தனியாக வீடெல்லாம் கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவனுக்குன்னு ஒரு கட்டி டிவியெல்லாம் வச்சு அப்படியே பார்த்துக்கப்பா அப்படின்னா அங்கேயும் அந்த பணியை தொடர்ந்தான். பாவம், இன்னசென்ட் அப்படிதான். எப்படி அவன் மேலே உங்களுக்கு கோவம் வர்ற பொழுது எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிப்பீங்க அப்படின்னு கேட்ட பொழுது நான் உடனடியாக சொன்னேன், தம்பியாவதி, நான் அம்மாவுக்கு முத பிள்ளையா பிறந்தேன். நான் அம்மாவோட முளையிலிருந்து எல்லா பாலையும் நான் குடிச்சிட்டேன் போல இருக்கு, சக்தி நிறைந்த பாலெல்லாம். அடுத்து அம்மாவுக்கு இன்னொரு குழந்தை பிறக்காது என்று நினைத்து நான் சுயநலவாதியாக எல்லா பாலையும் குடித்து விட்டேன். நான் அறிவாளியாக இருக்கிறேன் நினைக்கிறேன். ஆனால் அடுத்து பிறந்த சேது எங்க அம்மாவுக்கு இன்னொரு குழந்தையும் பிறக்குவான்னு குடிக்க வேண்டிய பாலை கூட குடிக்காம நிறுத்தி வச்சுட்டான் போல இருக்கு. அதை நான் அந்த பாலெல்லாம் சேர்த்து நீ குடிச்சிட்ட, நீ அறிவாளி ஆயிட்ட. ஸோ அவன் முட்டாளாக இருப்பதற்கு தம்பி ராமையா காரணம், நீ அறிவாளியாக இருப்பதற்கு சேது காரணம் அப்படின்னு சொன்னேன். அந்த நிமிடத்திலிருந்து அண்ணேன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். சேது அவன் சொல்ல மாட்டான். இதுதான், இது சமாதானம். இது இன்னைக்கு நேரத்தல்ல. ஒரு தாய் வயிற்றில் பிறப்பது என்பது தவம். ஒரே ஒரு குழந்தையாக இருப்ப எத்தனை பேர் நீங்க அழுகிறான், அண்ணேன்னு கூப்பிடுறதுக்கு உறவு இல்லையே, தங்கச்சின்னு கூப்பிடுறதுக்கு. உறவுகளை நினைத்து பெருமைப்படணும்ன்றதான் உலகம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஒரே ஒரு நிகழ்வா சொல்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் ஒரு அட்வொகேட்டுக்கு பிள்ளையா பிறந்தவர். இன்னைக்கு உங்களுக்கு இது புரிய கதையாக சொல்ல பாருங்க. நான் எம்ஜிஆர் அவர்களோடு பழகவில்லை. ஆனால் எம்ஜிஆர் ஐயா அவர்களோடு பழகிய அத்தனை பேரும் பக்கத்தில் உட்கார்ந்து எல்லா கதையும் கேட்டிருக்கேன். எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு மேக்கப் போட்டவர் எம்ஜிஆருக்கு, சிவாஜிக்கு, ஜெமினி கணேசன், என் டி ராமராவுக்கு பீதாம்பரம் சார்ட்டு தான். பீதாம்பரம் சாருடைய பையன் தான் பி வாசு சார். பி வாசார்ட்ட மலபார் போலீஸ் ஒரு படம் உதவியாளராக நடிக்க வேலை செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கான காரணமே பி வாசு சாரு டைரக்ஷனில் நம்ம போய் வேலை செஞ்சோம்னா அவர் சொந்த படம், அவங்க அப்பாவை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அவங்க அப்பாவை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிற பொழுது எம்ஜிஆர் பற்றின ஒரிஜினல் கதையெல்லாம் அங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அப்போ ஒரு நாள் அதே நாளும் வந்தது. இப்போ பீதாம்பரம் ஐயா இல்லை, பீதாம்பரம் ஐயா கையை பிடிச்சிட்டேன். ஐயா, எம்ஜிஆர் அவர்களுடைய முகத்தை பார்ப்பதே பெரிய, நீங்கள் இந்த முகத்தில் தானே மேக்கப் போட்டிருப்பீங்க, இஞ்சி இஞ்சா தொட்டிருப்பீங்க, விக்கு வச்சிருப்பீங்க. சரோஜாதேவி அம்மா தொட்டதை விட, பானுமதி அம்மா தொட்டதை விட, புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களை தொட்டதை விட, மஞ்சுளா அவர் உங்கள் கரங்கள் தானே நான் விரும்பும் எம்ஜிஆருடைய முகத்தை எல்லாம் தொட்டு தடவி இருக்கும். நீ காலம் உங்களை அழைத்து சென்றால் இந்த கை வேஸ்டா தானே போகுது, கத்திரிச்சு வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்டேன்.
எம்ஜிஆர் மேலே உங்களுக்கு இப்படி லவ்வா அப்படின்ட்டு பி வாசாட்ட சொன்னார். ஸோ அப்பேற்பட்டவர் யாராவது ஒருவரை இன்ஸ்பிரேஷனை எடுத்துக்கணும். ஒரு இன்ஸ்பிரேஷன். 1977 வரை சினிமா சரியாக இருந்தது. குடிப்பது போல நடிக்க மாட்டேன், ஒரு பெண் துரத்த மாட்டேன், துரத்தி லவ் பண்ண மாட்டேன், ஒரு பெண் என்னை துரத்தி காதல் செய்யக்கூடிய அளவுக்கு நான் தகுதியை வளர்த்துக் கொள்வேன். அதனால தான் எம்ஜிஆர் படங்கள்லாம் பாருங்க, ஏய் சீன் பண்ணு சீன் பண்ணு, ஒருவனை ஒருத்தி காதல் செய்வதற்கான தகுதியை அவன் வளர்த்து கொண்டவனாக இருக்கிற பொழுது, ஸோ அதுதான் அந்த ஸோ அப்பேற்பட்ட எம்ஜிஆர் பாருங்க. ஒரு விஷயம், 1986 சக்கரபாணி ஐயா இறந்து விடுகிறார். 1987 எம்ஜிஆர் அவர்கள் இறந்து விடுகிறார்கள். இப்பொழுது 85 இரண்டு வயது முதிர்ந்தவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். எம்ஜிஆர் கேட்கிறார், அண்ணே எனக்கு குழந்தை இல்லை, ஆனா உங்களுக்கு இத்தனை குழந்தை, ஒரு நாள் கூட என்கிட்ட நீங்க கணக்கு கேட்கலையேன்னு. ஏன்னு கணக்கு கேட்கல, இதை கொடுத்து கணக்கு கேட்கலையேன்னு கேட்ட சாகப்பூரிய கிழவன், 100 சாகப்பூர கிழவன் சொன்ன கதை. இப்ப அப்பா இளம் பிராயத்தில் கேரளாவில் ஒரு சத்யா, சக்கரபாணி, ராசம்மாள், எம்ஜி ராமச்சந்திரன், இந்த சத்யா அம்மா 3 குழந்தை. அப்போ மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கார் எம்ஜிஆரோட அப்பா. அப்போ ஒரு கேஸ் வருது, ஏய் நாளைக்கு இந்த கோர்ட்டு இந்த கேஸ் வருது, ஃபைல் வருது, குற்றவாளிக்கு ஆதரவாக நீ தீர்ப்பு கொடு, இல்லை என்றால் நீ கொலை செய்யப்படுவாய், இந்த பணத்தையும் வாங்கிக்க. அப்போ தீ கம்யூனிஸ்ட், இப்போ இருக்கக்கூடிய இடது கம்யூனிஸ்ட் வலது கம்யூனிஸ்ட், ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய டெமோக்ரஸி செக்டர்ஸ் நான் சொல்கிறேன். அப்போ சொல்கிறாங்க, இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ பணத்தை கொடுத்து குற்றவாளிக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்து விட்டால் எம்ஜிஆர் அப்பா அங்கேயே இருந்திருப்பார். எங்கே இருந்திருப்பார்? கேரளாவிலே இருந்திருப்பார். இல்லை, இவர் பணத்தை வாங்க மனசில்லை, வாங்க மாட்டார். நேர்மையானவர், நேர்மையான ஒரு மனிதனுடைய வித்து. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இருந்தால் கொன்றுவேன்றான். இப்போ தனது மனைவி, 2 மகன்கள், இடையில் பிறந்த மகளை கூட்டிட்டு எங்கே போயிடுறார்? ஸ்ரீலங்கா போயிடுறார். எல்டிடிக்கெல்லாம் ஃபேவராக எம்ஜிஆர் ஆக்ட் இருந்தார். காரணம் என்பது அந்த கிண்டிக்கு போயிட்டார். கண்டிக்கு போகிற பொழுது புதிய ஊர், மேஜிஸ்ட்ரேட், பெரிய மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தவர், அப்படி சொஃபஸ்டிகேட்டட் லைஃபு, பெரும் கட்டாடு மேன்மக்கள் போல அப்படி இருந்தவர். போன உடனே ஒரு காய்ச்சல் வருது. தன் ஒற்றை மகளை காப்பாதற்காக பணம் இல்லை. அப்பொழுது ராசம்மாள் இறந்து விடுகிறது. எம்ஜிஆருடைய அக்கா சக்கரபாணிக்கு தங்கை இறந்த பிறகு குற்ற உணர்ச்சி துடித்து போகிறான் எம்ஜிஆருடைய அப்பா. இளம் வயதில் ஐயையோ நான் நினைக்காதபடி இந்த வாழ்க்கையின் வாழ்க்கையில் ஆடிருச்சே, இந்த வாழ்க்கை நம்மளை சடுகுடு ஆடிருச்சேன்ட்டு அந்த குற்ற உணர்வில், அந்த குழந்தை காப்பதற்கு கூட பணம் இல்லையே அப்படின்ற குற்ற உணர்வில் எம்ஜிஆருடைய அப்பாவும் இறந்து போகிறார்கள். இப்போ சத்யா அம்மா 7 வயசு மகனையும் 3 வயசு எம்ஜிஆரையும் கூட்டு வந்து கும்பகோணத்துக்கு வர்றாங்க. கும்பகோணத்தில் ஒரு பிராமண லேடி, பேரழகி, எம்ஜிஆருடைய அம்மா தேவதை. நீங்க பாருங்க, போட்டோ பாருங்க, மாபெரும் அழகி, வெள்ளை வெள்ளையன்னு 2 குழந்தைகள் கூட்டு வருது. ஒரு பிராமண லேடி, அம்மா வா அம்மா, என்னுடைய புருஷன் செத்து போயிட்டாங்க, பிழைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை, அங்கே சொந்த ஊர்லேயும் சொத்து இல்லை. சரி, ஒரு திண்ணையில் இட்லி போட்டு வித்துக்கான்னு ஒரு இடத்தையும் கொடுத்து தங்குவதற்கான இடத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த மகராசி அந்த வீட்டில் இருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் 3 வயசுல வெள்ளை வெள்ளை இருக்கு, துரு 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 பாய்ஸ் ட்ரூப்ஸ் அந்த காலத்தில் இருந்தது, பாய்ஸ் ட்ரூப்ஸ் நாடகம். அப்போ இந்த பையன் துரு துருன்னு பேசுகிறார், எம்ஜிஆர் கட்ட கட்டன்னு பேசுகிறார், தமிழும் மலையாளம் கலந்த ஒரு பேச்சு பேசுகிறாரு. பாய்ஸ் ட்ரூப்ஸுக்கு சின்ன பையனை கூப்பிட்டு போயிடுறாங்க. அந்த பாய்ஸ் ட்ரூப்புக்கு பின்னாலே சக்கரபாணி போயிடுறாரு. அங்கே போய் ஸோ அப்போ 3 இட்லி வச்சா சக்கரபாணி 2 இட்லியை எம்ஜிஆருக்கு வைத்து விடுவார், ஒரு இட்லியை தான் தான் சாப்பிடுவார். தம்பி வரட்டும், தம்பி வரட்டும். இது கும்பகோணத்தில் நடந்த கதை. இப்போ வாங்க, எம்ஜிஆர் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கார். அப்படியே புலம்பெயர்ந்து வந்துடுறாங்க. எம்ஜிஆருக்கு இங்கே சென்னைக்கு வந்துடுறாங்க. திருவான்மியூரில் இருக்காங்க. இப்போ பெரிய ஆளாக வளர்ந்துட்டார். பையன் வளர்ந்த பிறகு பார்த்துட்டிங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு நாளைக்கு 20 ரூபா 50 ரூபா அந்த காலத்தில். முத முத எம்ஜிஆருக்கு ஒரு படம் கமிட் ஆகிறது 50 ரூபாய் சம்பளம், அட்வான்ஸ் 25 ரூபா. 25 ரூபா ஒரு கேரக்டருக்கு 50 ரூபா ஃபிக்ஸ் பண்ணி 25 ரூபா. ஸோ சக்கரபாணிக்கு தகவல் வருகிறது. ஓடி போய் கேட்குறாரு, அம்மா ராமு எவ்வளவுமா காசு கொடுத்தான்? 10 ரூபா கொடுத்தான்ப்பா. அம்மா முத முதல்ல 50 ரூபா சம்பளம் பேசி 25 ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாம்மா, என்னன்னு கணக்கு கேளுங்கம்மா அப்படிங்க. அப்போ சத்யா அம்மா வந்திருக்காங்க. ராமு எவ்வளோப்பா? 50 ரூபா சம்பளம் பேசியிருக்காங்கம்மா வாழ்க்கையில். எவ்வளோம்மா? 25 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாங்க. 10 ரூபா தானே அம்மா கிட்ட கொடுத்த? இல்லைம்மா, நான் 25 ரூபா வாங்கிட்டு வந்து திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டில் நின்று அங்கே 3 குழந்தைகளோடு ஒரு தாயும் தந்தையும் என்று கதறி கொண்டிருந்தார்கள். ஏன் அழுகிறீங்க நான் கேட்டேன். நான் கும்பகோணத்திலேருந்து அப்போலாம் பஞ்சம் பொழைக்க மெட்ராஸுக்கு வந்தேன் தம்பி. மெட்ராஸில் வடக்கு தெற்கு தெரியல, மறுபடியும் பிறந்த ஊருக்கே போயிடலான்னு திரும்பி போகிறோம். நாங்கள் எடுத்த முடிவு தப்பாக போச்சு. இப்போ பசிக்குது, சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, எப்படி பஸ்ஸில் போகிறதுன்னு தெரியலைன்னு சொன்னாங்க. 5 ரூபா தூக்கி அம்மா இந்தாங்க சாப்பிடுங்க, இன்னொரு 5 ரூபா பஸ்ஸுக்கு வச்சுங்க, இன்னொரு 5 ரூபா. நீங்கள் என்னதான் பிறந்த ஊராக இருந்தாலும் போன உடனே உங்களுக்கு வேலை கிடைப்பது சிரமம், போய் இந்த 5 ரூபா சாப்பிடுங்கன்னு 15 ரூபா கொடுத்துட்டம்மா. நீ எப்படி எங்களை கண்டியிலே இருந்து கும்பகோணத்துக்கு 2 குழந்தைகளை கூட்டு வந்து தவித்தாயோ அந்த உணர்வு எனக்கு வந்துச்சு கொடுத்தம்மான்னோடனே அந்த அம்மா அழுதுட்டு அப்படியே போனாங்க. சரி அப்படியாப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு சக்கரபாணியிடம் சின்ன வயதில், அப்பா சக்கரபாணி அவன் கொடுக்கணும் என்ற எண்ணத்தோடு பிறந்திருக்கான், கணக்கு கேட்டு கொடுக்கணும் என்ற எண்ணத்தை மாற்றி விடாதே. அந்த உறவு அந்த உறவினுடைய ஆழம்தான் இன்று வரை எம்ஜிஆருக்கு பிள்ளை இல்லை என்று இருக்கலாம். ஆனால் இன்று வரை எம்ஜிஆர் என்று ஒரு பாசிட்டிவிட்டி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அவர் ஆராய்ச்சிக்குரியவராக மாற்றி விட்டாங்க. 8வது வள்ளல் என்று பேசிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் எம்ஜிஆருடைய வரலாறை பிஹெச்டியாக பாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ அடிக்கடி கணக்கு கேட்டிருந்து நச்சரிச்சு, எனக்கு என் மகனுக்கு எம்பி போடு, அதை கூட கணக்கு என்ன கேட்கவே இல்லை. எப்போ சொல்கிறாங்க? ஒரு தாயினுடைய அழுத்தம் எந்த வயசுல பிரதிபலிக்குது? ஆக எப்படி சுத்தி சுத்தி வளைத்தாலும் இந்த உலகம் எதை நோக்கி போகுது அப்படின்னால், உறவு தான் ஒரு மனிதனை முழுமைப்படுத்தும். உறவை தவிர்த்து விட்டு பார்த்தால் நடமாடு பிணங்கள் தான். பணம் என்பது ஒன்றும் இல்லை, உறவு. சுருக்கமாக இறுதியாக சொல்கிறேன், திருமுருக கிருபானந்த வாரியார் இறைவனாக இருந்தவர். அவர் சொன்னது, அன்பு பிள்ளைகளே, உங்கள்கிட்ட நான் திரும்ப மன்றாடி பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். உங்களை கல்லூரிக்கு போகிறவர்களும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போகிறவர்களும் சரி, உங்களை பெற்றவங்க உங்கள் அம்மா அப்பாவாக இருக்கலாம். ஆனால் உங்களை வளர்த்தது சின்ன வயசில் மலம் கழுவி ஜலம் கழுவி கேட்டதே திருப்ப திருப்ப கேட்ட பொழுது கூட உங்களுக்கு பதில் சொல்லி உங்கள் அம்மாச்சி, உங்கள் அப்பத்தா, கல்யாணம் ஆகாத அத்தை, அத்தனை பேர் தான் உங்களை வளர்த்ததுக்கு காரணமாக இருப்பார்கள். பேச்சு துணைக்கு ஆள் இல்லாமல் செத்து போகும் பெரிய மனிதர் வாழும் நாடு நம்ம. நீங்கள் வீட்டில் யாராவது முதியவர்கள் இருந்தால் அவங்களுக்கு போ போ வா, பாசிட்டிவ் பாசிட்டிவ் பேசு. உங்கள் அம்மா சொல்லுவாங்க, பாவம் மன அழுத்தம், 40 வயசுல அழுத்தத்தில் இருப்பாங்க. ஏய் உங்கள் அத்தடா சின்ன வயசுல உன்னை இப்பதான்டா கிள்ளி விட்டவ அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுரு வா. வயசாகி ஊர்மை இருக்கிறாங்களா, பேட்ஸ்மேன் சொல்லாத. அந்த கிழவிக்கு ஏன் பேட்ஸ்மேன்? ஒரு நாள் குளிக்கவை, ஒரு நாள் பளிச்சட்டை கழுவி விடு. 60 வயது ஆனவர்களை கொண்டாடு, கடவுள் உன் வீட்டுக்கு வரப்போகிறார். 70 வயது ஆனவரை கும்பிடு, கடவுள் உன் வீட்டுக்கு வந்து விட்டார். 80 வயது தாண்டியவர்கள் காலத்தின் அழைப்புக்காக காத்திருக்கும் கை குழந்தைகள், அவர்களை வணங்குங்கள், கடவுள் உங்கள் வீட்டிலே தங்கிவிட்டார். முதியவர்கள் தான், முதியவர்களை வணங்காத நாடும் வீடும் அர்த்தமற்றதாகிவிடும். முதிய உறவுகளை கொண்டாடுங்கள், புதிய வரவுகள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இறுதியாக இதுவரை அமர்ந்திருந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த பட்டிமன்றம் நிறைவாக சுகமாக நடப்பதற்கு எந்த இடையூறும் இல்லாமல் ஒத்துழைப்பு கொடுத்த ஊர் மக்கள் அனைவருக்கும், எங்களுக்கு உறுதுணையாக இரவு நடுநிசியை தாண்டிய பொழுதும் கூட ஒத்துழைத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும், இதுவரை லைவில் செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த யூடியூபர் செட்டப்புகளுக்கும், மைக்கு எந்த பிரச்சனையும் பண்ணல, மணிக்கணக்கில் அது போயிட்டு இருக்குது, சூப்பராக இருக்குப்பா மைக் செட்டு. தனிப்பட்ட முறையில் எவ்வளோ மைக்கு பார்த்துருந்தாலும் கூட தவிர்க்க முடியாத விஷயங்கள். ஸோ எல்லோருக்கும் நன்றி பாராட்டி, இந்த ஊத்துக்குளி என் அங்கே அம்மா பிறந்த ஊரில் கொண்டு வந்து அற்புதமான சகோதரர் தமிழ் நெஞ்சன் ராஜபாட்டு காளிதாஸ், நாகமுத்து மாணிக்கம், ஆமாம், அன்பு சகோதரிகள் ஜெயசித்ரா, மோனிஷா, சாதனா இவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி உங்களையெல்லாம், ஆமாம், உங்களையோடு இருப்பது இந்த நாள் மறக்க முடியாது. ராஜாவுக்கும் அவருடைய சித்தப்பா இவர்களெல்லாம் தங்குறதுக்கு இடம் கொடுத்த சித்தப்பா கென்னடி அவர்களுக்கும், அதையெல்லாம் தாண்டி இந்த ஊர் பொதுமை எல்லாம் வல்ல என் தாய் தந்தை இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பட்டிமன்றத்தை பார்த்த அத்தனை பெருமக்களுக்கும் மன சுகமும் உடல் சுகமும் பொருள் வளமும் கூடி வர உங்கள் அம்மனையும் அதே விநாயகரையும் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் வேண்டுகிறோம். சிந்திக்கும் சிந்தனையெல்லாம் நல்ல சிந்தனையாக, சந்திக்கும் மனிதரெல்லாம் நல்ல மனிதராக, கடக்கும் ஒவ்வொரு பொழுதும் நல்ல பொழுதாக இறைவா இவர்களுக்கு மாற்றிக் கொடு. நன்றி. சரி, அடிச்சா தான் போடுது, அடமழை தானே. ஆமாம்மா, அது இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சி. அழகாக வாங்கிக்கோங்க. மழை தண்ணீரில் நனைஞ்சு மரணத்தை அடைந்ததாக வரலாறு கிடையாது. ஆமாம் ஆமாம், பரிசுத்தமான வாட்டர். மனிதனும் மழைத்துளியும் ஒன்று, மனிதனும் மழைத்துளியும் ஒன்று. மேலேருந்து பரிசுத்தமாக வருது, அது உங்கள் தலையில் விழுகுது. குளத்தில் குளிப்பதை விட, கண்மாயில் குளிப்பதை விட, கிணற்றில் குளிப்பதை விட கடவுள் கொடுக்கும் மழை நீரில் நேரடியாக குளிப்பது என்பது மகோத்துவமானது. உங்களை இந்த இறைவன் விநாயகன் தலையிலே ஆசீர்வாதம் செய்கிறான். இந்த மழையினுடைய விஷயம் என்பது கடவுள் நமக்கு கொடுத்தது. மழை துளியும் மனித பிறவியும் ஒன்று. ஒரு ஆஸ்பத்திரியிலையோ அல்லது வீட்டிலேயோ ஒரு குழந்தை